பாட்டி, நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இந்த ஆதரவற்ற இல்லத்தில் இருக்கீங்க?
மூணு அதெல்லாம் முத முத நான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு திறப்பு விழா நடந்து இப்போ மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. வாய் தொற, வாய் தொற, வாய் தொற.
ஃபீனிக்ஸ் அன்று சேரிட்டபிள் ட்ரஸ்ட் முதியோர் காப்பகம் நடத்தி பாட்டிங்களை நல்லபடியாக பார்த்துட்ருக்கோம். நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறோங்க சார்.
ம்.
இப்போ மூணு வருஷமாக முதியோர் காப்பகம் நடத்திட்டுருக்குறோங்க இந்த இடத்துல.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். அவங்க சிறந்த முறையில் முதியோர் இல்லம் நடத்தின்னு இருக்காங்க. அவங்ககிட்ட ஃபுல் டீட்டெயில் கேட்குறோம், சொல்ல போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கங்க சார்.
மேம், நீங்கள் எப்போலேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க மேம் நீங்கள்?
சார், இப்போ நாங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பித்து ஆறு வருஷம் ஆகுதுங்க.
ஓகே மேம்.
முதியோர் இல்லம் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுதுங்க. நிறைய நாங்கள் சமூக சேவையெல்லாம் நிறைய செஞ்சுட்டு வரோங்க.
சரிங்க.
குழந்தைங்க படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருங்க. யா டிசி க க வாங்க முடியாமல் தவிக்கிற காலேஜ் பொண்ணுங்களுக்கு டிசியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் நிறைய வாங்கி கொடுத்துருக்குறாரு. முதியோர் இல்லம் ஆரம்பித்து மூணு வருஷத்தில் நிறைய பாட்டிங்களுக்கு நல்லா சேவை செஞ்சுட்டு வரோம்.
எவ்வளோ பேர் மேம் இங்கே இருக்காங்க முதியோர் இல்லத்தில்?
இங்கே ஒரு பாட்டிங்க முப்பது பாட்டிங்களாட்ட தாத்தா பாட்டிங்களாம் முப்பது பேராட்டம் இருக்கிறாங்க. நல்லா பொண்ணுங்களை வேலைக்கு ஒரு அஞ்சாறு பேர் போட்டிருக்குறோங்க.
Okay ma'am, okay ma'am.
போட்டு எல்லாம் வேலை செஞ்சுட்டு நல்லபடியாக நடத்திட்டு வந்துட்டுருக்குறோங்க. இன்னும் நாங்கள் வந்து இந்த முதியோர் இல்லத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா டெவலப் பண்ணலான்னு எங்களுக்கு ஒரு இது.
நீங்கள் எப்படி மேம் டெவலப் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
டெவலப் பண்ணால் முதியோர் இல்லத்தை கொஞ்சம் டெவலப் படுத்தி விட்டு ஹாஸ்பிட்டல் கட்டுற மாதிரியும், ஹாஸ்பிட்டல் கட்டிட்டோம்னா நம்ம பாட்டிங்களை நம்மளே பார்த்துக்கலாம்.
ம்
வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் ஓடுறதா இருக்குது அவசரத்துக்கெல்லாம். ஹாஸ்பிட்டலு ஹோமெல்லாம் கட்டி எல்லாம் டெவலப் பண்ணலான்னு இருக்கிறோங்க.
ம் அரசாங்க அரசாங்கத்திட்டேருந்து எதனா உதவி எதிர்பார்க்குறீங்களா மேம்?
அரசாங்கத்துலேருந்து இன்னும் எந்த உதவியும் இன்னும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கலை.
எது எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்?
எதிர்பார்த்துட்ருக்குறோங்க சார்.
எப்
முதியோர் இல்லத்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரிங்க, தாத்தா பாட்டிங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி.
சரிங்க. பொதுமக்கள்கிட்ட எதனா எதிர்பா உதவி எதிர்பார்க்குறீங்களா மேம்?
பொதுமக்கள் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்கன்னா, முதியோர் இல்லத்துக்குன்னு செஞ்சாங்கன்னா அது வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இன்னொன்று செஞ்சிட்ருக்குறோங்க சார்.
ஆ சொல்லுங்கள் மேம்.
ஃபீனிக்ஸ் ஆத்மா நிவேதன நிதின்னு சொல்லி நாங்கள் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோங்க.
ம் சொல்லுங்கள் மேம்.
அவர் ஆரம்பித்து இப்போ நிறையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆதரவற்ற உடல்நிலைங்களாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நிறைய பக்கம் இருந்தாலும் இப்போ எங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
அதாவது ஆதரவற்றோர் உடல் நல்லடக்கம் பண்ணுறது. ம் சொல்லுங்கள்.
கால் பண்ணும்போது அவர் அதை எடுத்து நல்லா செஞ்சுட்டு அனாதை இல்லாத யாரும் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாருங்க. ஆத்ம நிவாரண நிதியை கொடுத்து உதவி பண்ணிகிட்ருக்கிறாருங்க.
எத்தனை வருஷமாக மேம் இந்த சேவை பண்ணுறீங்க?
ஆத்ம நிவாரண நிதி இப்போ இந்த ஒரு வருஷமாக செஞ்சிட்ருக்குறோங்க.
இந்த ஒரு வருஷமாக தான் சேவை செஞ்சுன்னு இருக்கீங்களா மேம்?
ஆ சேவை மனப்பான்மையில் இறங்கி ஈடுபட்டு செஞ்சிட்ருக்கிறாருங்க.
இது வரைக்கும் எத்தனை பேர் மேம் அதே மாதிரி செஞ்சுருப்பீங்க? எத்தனை பேர் உடல் நல்லடக்கம் பண்ணியிருப்பீங்க?
ஒரு இப்போ ஒரு ஐம்ப அறுபது பேராட்டம் நாங்கள் ஆத்ம நிவேதனம் இதெல்லாம் செஞ்சு இது ஐம்பது அறுபது பேராட்டம் இருக்குங்க.
எத்தனை பேர் மேம்? ஓ, ஐம்பது அறுபது பேருக்கு மேலே இந்த உடல் நல்லடக்கம் பண்ணியிருக்கீங்க, ஆதரவற்ற உடல் நல்லடக்கம் பண்ணியிருக்கீங்க.
ஆ எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருங்க. ஆமாம், ம் எல்லாம் பண்ணியிருக்கிறாருங்க.
சரிங்க, நல்ல விஷயம்.
நிறையா குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம்.
குழந்தைங்க.
தாத்தா பாட்டிங்களெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே உங்கள் கருத்துக்களை கேட்டுக்குங்க தாத்தா பாட்டிங்கக்கிட்டே.
ஓகே ஓகே.
வாங்க சார்.
பாட்டி, நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இந்த ஆதரவற்ற இல்லத்தில் இருக்கீங்க?
மூணு அதெல்லாம் முத முத நான் வந்து ரெண்டு நாள் கழித்து திறப்பு விழா நடந்து இப்போ மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் அதான் பீனிக்ஸ் முதியோர் காப்பகத்தை நடத்துபவர் உயர்திரு ரவிச்சந்திரன் அவர்களும் திருமதி லட்சுமி அம்மா அவர்களும் முதியோர்கள் எல்லா முதியோர்களையும் அன்பாகவும் பாசமாகவும் அடித்தளமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் வந்து எங்களை எந்த குறையும் இல்லாத காலையில் டிஃபன், மத்தியானம் ஒரு மணி சாப்பாடு, நைட் டிஃபன், டீ ரெண்டு நேரம் குடித்து எல்லாம் நல்ல தனமாக வச்சுருக்குறாங்க. அன்பாக முடியலைன்னா உடனே டாக்டர் வர சொல்லி ஊசி போடுறாங்க, மருந்து மாத்திரை கொடுத்து எல்லாம் நல்லா அடித்தளமாக வச்சுருக்குறாங்க. ஆரோக்கியமாக எங்களை ஒரு குறையும் இல்லாத நல்லா பார்த்துக்குறாங்க சார். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு எந்த குறையும் வைக்கிறது நல்லா இப்படிக்கு மீனாட்சி பாட்டி.
ம்
பாட்டி தூங்குறாங்க, பாட்டி தூங்குறாங்க. இந்த பாட்டி ஆ வணக்கம் பாட்டி. ம் வணக்கம் வணக்கம் பாட்டி. வாங்க, இங்கே வந்திருக்கிறாங்க. ஆ
மேம், மக்கள்கிட்ட இருந்து என்னென்ன உதவிலாம் வருது மேம்?
சார், மக்கள்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கெல்லாம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. நினைவு நாளுக்கு வந்து நம்ம எல்லாம் பர்த்டே கொண்டாடிட்டு ஸ்கூல்லேருந்து இந்து கல்வி நிலையம் அந்த மாதிரி ஸ்கூல்லெல்லாம் இருந்து வந்து பொண்ணுங்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டிங்களோட சந்தோஷமாக அரிசி பருப்பு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் கொடுத்து நல்லா ஹாப்பியாக இருந்துட்டு போகிறாங்க சார். குழந்தைங்கள்லாம் வருவாங்க, பாட்டிங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. பாட்டிங்கக்கிட்டையெல்லாம் ட்ரெஸ்ஸு துணிமணியெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ தீபாவளிக்கு எல்லா ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து கொடுத்தாங்க சார். நியூ இயருக்கு ட்ரெஸ்ஸு, நைட்டி, புடவை இதெல்லாமே பாட்டிங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு எல்லாம் போவாங்க சார். மக்கள் இந்த உதவியெல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அவங்க கொஞ்சம் அமௌண்ட்டு எல்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து வெளி ஃபுட் எதுவும் எடுத்துக்க மாட்டோங்க. சமையலுக்கு ஆள் வச்சு செய்கிறதுனால எங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் இங்கேயே சாப்பாடெல்லாம் செஞ்சு பாட்டிங்களுக்கு போட்டுருவோம். அவங்க எந்த மாதிரி சாப்பாடு செய்ய சொல்கிறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு நாங்கள் கொடுத்து நாங்கள் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோங்க சார். எங்.
ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலைலாம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்குது சரிங்களா? அதுக்கான வேலைலாம் பார்த்துன்னு இருக்காங்க. இப்போ முதியோர்களுக்கெல்லாம் இவங்க வந்து சமைச்சுன்னு இருக்காங்க. அக்கா, இந்த முதியோர் இல்லத்தில் எத்தனை வருஷமாக இருக்கீங்கக்கா?
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு வந்து. இன்னைய வரைக்கும் என்ன நல்லா தான் பார்க்குறாங்க.
ம் சரிங்கக்கா.
எங்கள் எங்கள் இதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு மகள் மாதிரி தான் இருக்கிறேன். நல்லா தான் பார்க்குறாங்க. ஆமாம், எனக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா அவங்க தான் பார்க்குறாங்க நல்லா. ரவி அண்ணனும் லட்சுமி அம்மாவும் நல்லா பார்க்குறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான் நாங்கள் கும்பிட்டு கேட்டுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா இங்கே?
சந்தோஷமாக தான் இருக்கோம்.
நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களா?
இன்றைக்கி நல்லா பார்த்துக்கறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க தான் நல்லா பார்க்குறாங்க. வேறு யாரும் இல்லை. ஆனால் அவங்க தான் எல்லாம்.
சரிங்களா சார்? வணக்கம் சார். இந்த ஹோம் மேனேஜர் நீங்கள் தானே சார்?
ம் ஆ வணக்கம்.
ஆ
நான் இந்த ஹோமில் மேனேஜராக இருக்கேன்.
சரி, சொல்லுங்கள் சார்.
இந்த ம ஹோம் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் பக்கம் நடத்திட்டுருக்கு.
Okay sir.
இங்கே வர முதியோர்கள் எல்லாம் நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். அதாவது ஆதரவற்றவங்களும் வராங்க, சுமாராக பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாதவங்களும் வராங்க. எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குறோம். என்ன வந்து முதியோராகவே நாங்கள் நினைக்கல, வே வேறு யாரும் நாங்கள் நினைக்கல. எங்கள் அம்மா அப்பா மாதிரி தான் நினைக்கிறோம். ஒன்றும் இல்லை, போன வாரம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஓ எங்கள் அம்மா அப்பா அம்மா எங்கள் அம்மா மாதிரி பார்த்து எப்படியோ ச எல்லாம் நல்லா சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது
சார், அட்மிஷனில் என்னென்ன டைமிங்ஸ் அட்மிஷன் பண்ணுவீங்க?
ஆஃபி அட்மிஷன் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க எந்த நே எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரமும் வரலாம்.
அட்மிஷன் இப்போ
ம மற்றபடி வருஷத்தில் எந்த நாள் வேணாலும் வரலாம், வந்து பண்ணிக்கலாங்க.
ஓன் பில்டிங்கா இல்லை வாடகை வாடகையில் நடத்துகிறீங்களா?
ஐயா, இது வாடகை பில்டிங் தான். வாடகை பில்டிங் தான். கொஞ்சம் கவர்மெண்ட் இது சலுகை கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலான்னு நினைக்கிறோம். அந்த கொஞ்சம் எதிர்பார்க்குறோம் கவர்மெண்ட்டையும்.
பொதுமக்கள்கிட்ட இருந்து எந்த உதவி எதிர்பார்க்குறீங்க?
மற்றவங்க
பொதுமக்கள்கிட்ட இருந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து
எப்படிங்க பொதுமக்களெல்லாம் வந்து வராங்க போகிறாங்க. ஆனால் அன்னதானத்துக்கெல்லாம் ஸ்பான்சர்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் இப்போ பிறந்த நாள் இதுன்னெல்லாம் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர்ட்டெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பிறந்த நாள், அது அந்த முதியோர் நினைவு நாள், இறந்த நாள் எல்லாத்துக்கும் வந்து இங்கே ஸ்பான்சர்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொதுமக்களும் எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவெல்லாம் நல்லா கொடுத்துட்டு தான் வராங்க. அவங்கள ஆதரவு இருக்கிறனால தான் இவங்களையும் நல்லா கவனிக்கவும் முடியுது எங்களால். ம்.
இல்லைங்களா? இந்த வயசில் நீங்கள் வந்து இந்த மிக மிகப்பெரிய சேவை செஞ்சுன்னு இருக்கீங்க. எப்படி இந்த இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
வணக்கம் சார். நான் இந்த ஹோமில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் ஜாயின் பண்ணி விட்டாங்க. இங்கே இருக்க பாட்டி தாத்தாங்கெல்லாம் எனக்கு அப்பா அம்மா மாதிரி தான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். எனக்கு அப்பா அம்மா கிடையாது, பெரியப்பா இவங்களாம் இருக்காங்க. இவங்க என்ன எங்கள் அப்பா அம்மா மாதிரி தான் நல்லா பார்த்துக்கிறாங்க. நானும் இங்கே இருக்க தாத்தா பாட்டிங்களே எங்கள் அப்பா எங்கள் அம்மா எப்படி பார்த்துக்கணும் அப்படி தான் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. எல்லோரும் நான் நல்லா பார்த்துக்கிறேன். இவங்களும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஹோம் நடத்திட்டு இருக்கிறது வந்து இது ஃபீனிக்ஸ் ட்ரஸ்ட் முதியோர் ஹோம் வந்து நடத்திட்டு இருக்கிறது வந்து ரவிச்சந்திரன் சார் வந்து. இவங்க வந்து லட்சுமி அம்மா, இவங்க அவங்க ஒய்ஃபு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஹோமை நடத்திட்டு இருக்காங்க. இங்கே இருக்க பாட்டி தாத்தாங்க எல்லாத்தையும் இவங்க தான் பார்த்து இவங்க கூட இவங்களும் இங்கே தான் எங்கள் கூடயே தங்கியிருக்காங்க. ஹோம் இவங்களும் ஹோம்லேயே தான் தங்கியிருக்காங்க. நாங்கள் இங்கேயே ஹோமில் தங்கி இங்கேயே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவதுனாலும் இவங்க இங்கே கூடவே இருக்கிறதால ஏதாவது பாட்டிங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்றதால இவங்க கூடவே இருந்து பார்த்துக்கிறாங்க. நல்லா பாட்டிங்களை இவங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ என்னென்னா இந்த ஹோம் வந்து இடம் பற்றாக்குறை. இப்போ எங்களுக்கு குளிக்க வைக்கவோ இல்லை இங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸாக இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது எங்களுக்கு விரிவாக்கம் பண்ணி கொடுத்தா இன்னும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இடம் பற்றாக்குறை. இப்போ இது வாடகை பில்டிங்குன்றதால நாங்கள் எதையும் ஆல்ட்ரேஷனும் பண்ண முடியாது. நாங்கள் குளிக்க வச்சு இழுக்கிறதுக்கு வந்து அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீல் சேர்லாம் இழுக்கிறது பாத்ரூம் சைஸ் சின்னது, அதனால் இழுக்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா எங்கள் ஹோம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு இடத்துக்கு போகிற நிலைமைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மேம், உங்கள் சேவையில் எங்களாம் துணையாக இருக்காங்களா மேம்?
சார் இவங்க எல்லாமே நல்லா ஹெல்ப்பாக இருக்கிறாங்க சார். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்க இந்த பொண்ணு தாத்தா பாட்டிங்களை குளிக்க வச்சு நல்லா பராமரித்து நீட்டாக ட்ரெஸ் போட்டு எல்லாமே வேலை நீட்டாக செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த பொண்ணு சமையல் வேலை செஞ்சிட்ருக்குதுங்க. சமையல் மூணு நேரம் நல்லா செஞ்சு போட்டுங்க. காலையில் டிஃபன் ஐட்டங்க, மத்தியானம் காலையில் நைட்டுக்கு டிஃபன் ஐட்டம் செஞ்சு போடுங்க கலந்து. மதியம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், மோர், பொரியல், ரசம் இந்த மாதிரிலாம் செஞ்சு போட்டு அந்த பொ ரெண்டு பேரும் நைட்டு தங்கிக்காங்க. இந்த பொண்ணு மட்டும் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருங்க. பாட்டிங்க நல்லா அன்பாகவும் ஆதரவாகவும் நல்லா பார்த்துக்கிறாங்க. பாட்டிங்க ஏதோ ஒரு இது பண்ணாலும் அவங்க அனுசரித்து போய்க்குவாங்க. எல்லாமே நல்லா செய்கிறாங்க சார். இவங்க மன சேவை மனப்பான்மையோடு ஈடுபட்டு எல்லாம் வேலை செஞ்சு நம்ம ஃபீனிக்ஸ் முதியோர் காப்பகத்துக்கு நல்லா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாட்டிங்க கீழே விழுந்தாலும் வந்து ஒடியாக வந்து எடுத்து போட்டு அவங்கள வந்து ட்ரெஸ் பண்ணி விட்றது எல்லாமே உடனுக்குடனே பாட்டிங்களை பார்த்துக்கணும்.